வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய மற்றும் பழைய வீடுகள் டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பட்ஜெட், அதாவது ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் லேண்டில் கட்டப்பட்ட ஒரு பட்ஜெட்டான வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டிக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனாக இருக்கட்டுங்க, அதே மாதிரி பார்க்கிங் டைல்ஸ் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க ஒர்க்கு. சுற்றி வீடுகள் இருக்கிற ஏரியா தாங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி ஒரு நிலத்தொட்டி ப்ளஸ் வெளியில் ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்காக படிக்கட்டு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. வெளியில் இந்தியன் டைப்பில் உங்களுக்கு ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. அதிலே உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு டீசெண்டாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா சிட் அவுட் கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் எந்த ஒரு வீட்லேயுமே இப்போ சிட் அவுட் வைக்கிறதே இல்லைங்க. இது சிம்பிளாக நீட்டாக ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்குறாங்க. Brown and colour wooden finish tiles டைல்ஸில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குற நல்லா அழகாக இருக்குது. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஒயிட் ஒயிட் கலரில் டைல்ஸ் பார்க்குறது நல்லா நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வால் பெயிண்டிங் எல்லாமே அட்ராக்டிவாக கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் கிச்சன் தாராளமாக ஸ்பேசியஸாகவே இருக்குதுங்க உங்களுக்கு. இந்த வீட்டோட மொத்த அகல நீளம் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபதுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட் ஆயிரத்தி இரநூறு சதுர அடிங்க இடம். உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சோட. உங்களுக்கு எல்லா பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா கலர் டிசைன் எல்லாமே பார்க்குறதுக்கு நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஒரு ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. எல்லோ அண்ட் ப்ளூவில் பார்க்குறக்கே நல்லா இருக்குது. அதேமாதிரி பாத்ரூமும் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா நீட்டாக இருக்குதுங்க. ஃபால் டைல்ஸ் எல்லாமே ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. செகண்டரி பெட்ரூம் எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இரண்டு பெட்ரூம் ஒரு hall, kitchen, attach bathroom, bore அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்துடுதுங்க இந்த வீடு. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா இரண்டே முக்கால் சென்ட். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. கணக்கம்பாளையம் ரவுண்டானா கிட்ட தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கணக்கம்பாளையம் ரவுண்டானாவே எல்லாத்துக்குமே தெரியும். கணக்கம்பாளையம் ரவுண்டானாவே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க, ரொம்ப பக்கம். இந்த வீட்டோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.